பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? ஆண்டவர் நம்மளை எவ்வளவு பத்திரமாய் பாதுகாத்து ஆண்டவர் கிருபையாய் நடத்தி வருகிறார்ல. எவ்வளவோ போராட்டங்களும் எவ்வளவோ ஆபத்துகளும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் நம் ஆண்டவர் நம்மளை நேசித்து கிருபையாய் நடத்தி வருகிறார். இந்த இயேசு நம்மளை ஒருபோதும் கைவிடாதவர், ஒருபோதும் நம்மளை விட்டு விலகாதவர், ஒருபோதும் நம்மளை மறக்காத ஒரு கர்த்தர் அவர். இவரை நீங்கள் நேசித்து ஆண்டவரை தேட ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதை காண்பீர்கள். இந்த உலகம் ஒரு பிசாசு நிறைந்த ஒரு உலகம், சாத்தானுடைய போராட்டங்களும் அவனுடைய ஆளுகைகளும் நிறைந்த ஒரு உலகம். இந்த உலகத்தில் நீங்கள் பாதுகாப்பாய் வாழ வேண்டுமானால் இயேசு உங்களுக்கு தேவை. இந்த உலகத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டுமானால் இயேசு உங்களுக்கு தேவை. இந்த இயேசுவை நீங்கள் இதுவரையிலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இன்னிலிருந்து இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழுங்க. அவர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த உலகம் ஒரு பிசாசனுடைய கட்டுப்பாட்டில், பிசாசனுடைய ஆளுகைக்குள் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பிசாசனுடைய ஆளுகைக்குள் இருக்கிற இந்த தேசம் சில மனிதர்களை சாத்தான் பிசாசு தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறான். அவனுடைய அந்த ஆளுகைக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள அவன் வைத்திருக்கிறான். அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு சிறையிருப்பை சாத்தான் கொண்டு வருவான், ஒரு சிறையிருப்பை பிசாசு கொண்டு வருவான். ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளை இதுவரையில நீங்க அந்த சிறையிருப்புக்குள்ள இருந்தால் உங்களையும் விடுவித்து ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உங்களையும் விடுவித்து உயர்த்துகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உங்களையும் விடுவித்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் யோபு என்கிற ஒரு பக்தன் அவன் வாழ்ந்து வந்தான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஊத்ஸ் என்கிற தேசத்திலே வாழ்ந்ததாகவும் அவனுக்கு ஏராளமான ஆடு மாடு மிருக ஜீவன்கள் ஒட்டகங்கள் கழுதைகள் குதிரைகள் ஏராளமான பணிவிடைக்காரர்கள் 10 பிள்ளைகள், அவங்க கணவன் மனைவி, குறைவற்ற ஒரு செல்வம். அவங்க கிழக்கத்தை புத்திரர்களில் எல்லாரிலும் பெரியவனாய் இருந்தான் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இப்படி ஒரு ஐஸ்வர்யவானாக இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் சாத்தான் பிசாசு இந்த யோபனுடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டு இவனுடைய வாழ்க்கையில் சில நஷ்டங்களை கொண்டு வந்தான். இவனுடைய வாழ்க்கையில் சில தோல்விகளை கொண்டு வந்தான். இவனுடைய வாழ்க்கையில் சில போராட்டங்களை கொண்டு வந்தான். இவன் நிம்மதியாய் வாழக்கூடாது என்று பிசாசனுடைய சதி திட்டத்தை கொண்டு வந்தான். இவன் இந்த உலகத்தில் சந்தோஷமாய் வாழக்கூடாது என்கிற ஒரு போராட்டத்தை கொண்டு வந்தான். இந்த யோபு இந்த உலகத்தில் நிம்மதியாய் வாழக்கூடாது என்கிற ஒரு பயங்கரமான ஒரு போராட்டத்தை இந்த யோபுனுடைய வாழ்க்கையில கொண்டு வந்தான். அப்படி என்னென்ன போராட்டங்களை கொண்டு வந்தான் தெரியுமா? முதலாவதாக அவனுடைய ஆஸ்திகளை எல்லாம் அழிய பண்ணினான். யோபுவுக்கு ஏராளமான ஆஸ்திகள் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா ஆஸ்திகளையும் அழிந்து போகும்படி சாத்தான் அவனுடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டான். யோபு 1ஆம் அதிகாரம் 13-17 வரையிலான வசனங்களை வாசிக்கும் போது யோபுவுக்கு சம்பாதித்து கொடுத்த வேலைக்காரர்கள், இவனுக்கு ஏராளமான மிருக ஜீவன்கள் இருந்தது. இதையெல்லாம் கவனிப்பதற்காக ஏராளமான வேலைக்காரர்கள் இருந்தார்கள். இவனுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருந்தது. இதையெல்லாம் கவனிப்பதற்காக இவனுக்கு வேலைக்காரர்கள் இருந்தார்கள். இவனுக்கு சம்பாதித்து கொடுத்த வேலைக்காரர்களை இவன் இழந்து போக பண்ணுகிறான். இந்த சாத்தான் இழந்து போக பண்ணுகிறான். எல்லா வேலைக்காரர்களும் ஒரே நாளில மரித்து போனார்கள். ஒரே நாளில மரித்து போனார்கள் எல்லா வேலைக்காரர்களும். இரண்டாவது அதே அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது சம்பாதித்து வைத்திருந்த ஆஸ்திகள் கொஞ்சம் கொஞ்சமாய் எல்லாம் அழிய ஆரம்பிக்கிறது. இவன் என்னென்ன சம்பாதித்து வைத்திருந்தானோ எல்லா ஆஸ்திகளும் கொஞ்சம் கொஞ்சமாய் அழிய ஆரம்பிக்கிறது. அவனுக்கு இருந்த மிருக ஜீவன்கள் அது எல்லாம் அழிந்து போகிறது. இப்படி இந்த யோபனுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா ஆஸ்திகளையும் பிசாசு அழிய பண்ணினான். இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதித்து வைத்திருந்த அந்த ஆஸ்திகளை அழிந்து போனால் அது ஒரு பிசாசனுடைய கிரியை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது ஒரு சாத்தானுடைய போராட்டம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் நீங்கள் திடகாத்திரமாய் இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஒரு வியாதி தாக்கி உங்க ஆரோக்கியம் போய்விட்டது, அது ஒரு பிசாசனுடைய கிரியை. நீங்கள் சம்பாதித்து வைத்த சில ஆஸ்திகள் எல்லாம் அழிந்திருக்கலாம், இது ஒரு பிசாசனுடைய கிரியை. நீங்கள் ஒருவேளை சொத்துக்களை இழந்திருக்கலாம், அது ஒரு பிசாசனுடைய கிரியை. நீங்கள் வளர்த்துகிற மிருக ஜீவன்கள் எல்லாம் ஒருவேளை அழிந்திருக்கலாம், அது ஒரு சாத்தானுடைய கிரியை.
யோபனுடைய வாழ்க்கையில் சாத்தான் குறுக்கிட்டு எல்லாவற்றையும் இழந்து போகிறான். இந்த யோபனுடைய வாழ்க்கையில் இழந்து போக காரணம் பிசாசானவன் சாத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கையில் இருந்த ஆஸ்திகளை இழந்து போனான். இரண்டாவது, இந்த யோபனுடைய வாழ்க்கையில் மரணங்கள் தொடர்ந்து வந்தது. மரணங்கள் தொடர்ந்து வந்தது. சாத்தான் இவனுடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டது நிமித்தமாய் மரணங்கள் இவனுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வந்தது. யோபு முதலாம் அதிகாரம் 18, 19 வசனங்களை வாசிக்கும் பொழுது, இவன் இப்படி பேசிக்கொண்டு இருக்கையில் வேறொருவன் வந்து, உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது அந்த வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்தது. அந்த வீட்டின் 4 மூலைகளிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உனக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்று சொல்லுகிறான். அவனுக்கு இருந்த 10 பிள்ளைகள் ஒரே நாளில மரித்து போனார்கள். இது ஒரு பிசாசனுடைய கிரியை. சாத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குறுக்கிடும் பொழுது மரணங்கள் சம்பவிக்கும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில் மரண அந்த பயம் இருக்குமேயானால் சாத்தான் அந்த மரண போராட்டத்தை கொண்டு வருகிறான். சில நேரங்களில் உங்க காதுகளுக்கு முன்பதாக நீங்கள் தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது, இந்த உலகத்தில் உனக்கு ஒரு சந்தோஷம் இல்லையே, நீ ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று யாரோ ஒருவர் பேசுவது போல இருந்தால் அது ஒரு சாத்தானுடைய கிரியை, அது ஒரு பிசாசனுடைய ஒரு கிரியை. அந்த வீட்டுக்குள்ளே மரண கண்ணியை பிசாசானவன் கொண்டு வந்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இந்த யோபனுடைய வாழ்க்கையில் மரண கண்ணியை பிசாசானவன் கொண்டு வந்தான், அந்த சாத்தான் கொண்டு வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு இருந்த 10 பிள்ளைகள் ஒரே நாளில் மரித்து போனார்கள். 10 பிள்ளைகளும் மரித்து போனார்கள். இது ஒரு பிசாசனுடைய கிரியை, பிசாசனுடைய கிரியை. உங்க வாழ்க்கையில ஒருவேளை மரணங்கள், மிருக ஜீவன்களால் மரணம், பிள்ளைகளால மரணம், குடும்பத்தில் ஏதோ ஒரு மரணம் அப்படி சம்பவித்ததே ஆனால், அல்லது அப்படி உங்க சூழ்நிலைகள் வறுமையானால், இது ஒரு பிசாசனுடைய கிரியை. இந்த பிசாசனுடைய வல்லமை உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் பிசாசானவன் ஒரு குடும்பத்துக்கு என்ன சிறையிருப்பை கொண்டு வர முடியும் தெரியுமா? முதலாவது ஆஸ்திகளை அழிய பண்ணுவான், இரண்டாவது மரணங்களை கொண்டு வருவான், மூணாவது வியாதி தொடர்ந்து அவர்களை அதை பற்றி கொண்டே இருக்கும், வியாதி வரும். இது ஒரு பிசாசனுடைய கிரியை. யோபனுடைய வாழ்க்கையில் அப்படி வந்தது. சாத்தான் அவனுடைய வாழ்க்கையில் வந்தபடியினால் அவன் வியாதிப்பட்டு போனான்.
யோபு 2ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசித்தால், சாத்தான் கர்த்தருடைய சந்ததியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவனுடைய உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்கள் அவனை வாதித்தது. அவன் ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். இப்ப யோபனுடைய சரீரம் முழுவதும் பருக்கள், கொடிய பருக்கள், சாதாரணமான பருக்கள் அல்ல. சரீரத்தினுடைய எலும்பு வழியாய் அந்த வந்திருக்கிறதான அந்த பருக்கள். வேதம் சொல்லுகிறது, சாத்தான் யோபனுடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டான். அப்படி குறுக்கிட்டபடியினால் வியாதி, உங்க வாழ்க்கையில வியாதி இருக்கிறதா? இது பிசாசுனுடைய கிரியை. உங்க வாழ்க்கையில வியாதியினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறீங்களா? இது சாத்தானுடைய கிரியை. பிள்ளைகள் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா? இது ஒரு பிசாசனுடைய கிரியை. யோபு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் கொடிய பருக்கள் அவனை வாதித்து அந்த வியாதியினால் அவன் பாதிக்கப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சிறையிருப்பு பிசாசினால் வரும் பொழுது ஆஸ்திகளை இழந்து போகிறான், மரணங்கள் சம்பவிக்கிறது, வியாதி அவனை வியாதியினால் பாதிக்கப்படுகிறான். நான்காவதாக கடைசியாக புருஷன் மனைவி அந்த ஐக்கியத்தை பிசாசானவன் பிரிக்கிறான். கணவன் மனைவி அந்த ஐக்கியத்தை பிசாசு பிரித்து விடுகிறான். கணவன் மனைவி என்கிற அந்த ஐக்கியத்தை பிசாசு கெடுத்து போடுகிறான். உங்க வீட்டுல கணவன் மனைவிக்கும் ஐக்கியம் இருக்கிறதா? இல்லாவிட்டால் உங்க வீட்டுக்குள்ளே சாத்தான் போராடுகிறான், பிசாசானவன் போராடுகிறான். யோபனுடைய வீட்டில கணவன் மனைவிக்குள்ள அந்த ஐக்கியத்தை கெடுக்க பிசாசு போராடினான். யோபு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்தால், அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்றாள். தேவனை தூசி ஒரு பக்கம், இனி ஒரு பக்கம் ஜீவனை விடு, நீ இனி உயிரோடு இருக்க வேண்டாம், ஜீவனை விடு. அந்த மனைவி வந்து பேசுகிறாள். ஒரு கணவனை பார்த்து எப்படி இந்த மனைவியால் பேச அந்த மனது வரும் பாருங்கள், எப்படி மனது வரும்? ஆனால் இந்த யோபனுடைய மனைவியினுடைய இருதயத்தை பிசாசானவன் கல்லாக்கி விட்டான். ஆகவே தான் கணவனை பார்த்து சொல்லுகிறாள், நீ இந்த தேவனை தூசித்து ஜீவனை விடு, தேவனை தூசித்து ஜீவனை விடு. ஒருவேளை உங்க மனைவி உங்களிடத்துல இப்படிப்பட்ட வார்த்தை சொல்லி இருந்தால் அந்த மனைவி சொல்லுகிற காரியம் அல்ல, ஒரு பிசாசு தான் அப்படி சொல்ல வைக்கிறான். ஒருவேளை உங்க கணவன் ஒரு மனைவியை பார்த்து இந்த வார்த்தை சொல்லி இருந்தால் இது கணவன் சொல்லுகிற வார்த்தை அல்ல, அந்த கணவனுக்குள்ளே பிசாசானவன் இருந்து அதை சொல்ல வைக்கிறான், அப்படி சொல்ல வைக்கிறான். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஐக்கியத்தை பிசாசு கெடுப்பதற்காக உங்களுக்குள்ளே போராடுகிறான். அந்த சிறையிருப்பை கொண்டு வருகிறார்.
இதிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இன்னைக்கு ஒரு விடுதலை தேவை. உங்க ஆஸ்திகள் இதுவரையிலும் அழிந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. மரணங்கள் தொடர்ந்து சம்பவிக்கலாம், உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. வியாதி உங்களை தொடர்ந்து அப்படியே பாதிப்பை கொண்டு வந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. புருஷன் மனைவிக்குள்ள ஒரு ஐக்கியம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு விடுதலை உங்களுக்கு தேவை. உங்களுக்கு விடுதலை தேவை. இப்போ இந்த யோபு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இயேசு அண்டையில் வருகிறான். இயேசுவுக்கு கிட்ட வருகிறான், இயேசு அண்டையில வருகிறான். இவன் அந்த ஜெபிக்கிறவனாய் அப்படி அவனுடைய சூழ்நிலை மாறுகிறது. வேதம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்ய கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து போராட்டத்திலிருந்து விடுதலை அடையத்தான் நீங்கள் இந்த தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும், அழிகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும், இயேசுவை அறியாத ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும், ராஜாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும், பிரபுக்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அதிபதிகளுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். நீங்கள் அப்படி ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்க சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவார். சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவார். இந்த யோபனுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா சிறையிருப்பை மாற்றுவதற்கு காரணம் யோபனுடைய ஜெபம். அவனுடைய ஜெபம். ஜெபம் இல்லாதவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு போராட்டம்? ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு தீமைகள்? ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள்? உங்க வீட்டில ஜெபம் உண்டா? உங்க குடும்பத்தில ஜெபம் உண்டா? அது யாருக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க? நீங்கள் ஜெபித்தால் தான் விடுதலை. எங்க மார்த்தாண்டத்துல நடக்கிற பிரேயர்ல அநேகம் பேர் இந்த அழிகிற மலைவாழ் மக்களுக்காக ஜெபிக்க என்னைக்கு அந்த இடத்துல வந்தார்களோ அதன் பிறகுதான் அவர்களுக்கு விடுதலை. அது வரையிலும் பல பிரச்சனைகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல தீமைகள், இந்த உலகத்துல வாழ முடியாது பிரதர், அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று சொன்னவர்கள் இன்னைக்கு நீங்க வந்து பாருங்க, எத்தனை பேர் சாட்சி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார்கள் தெரியுமா? நீங்க உங்களுக்காக எத்தனை காலங்கள் ஜெபிக்க போகிறீர்கள்? வெறும் கணவனுக்காக எத்தனை காலம் ஜெபிக்க போகிறாய்? ஒரு மனைவிக்காக எத்தனை காலம் ஜெபிக்க போகிறாய்? உன்னுடைய ஆசீர்வாதத்துக்காக எத்தனை காலம் ஜெபிக்க போகிறாய்? அதையும் தாண்டி இந்த தேசத்துக்காக நீ ஜெபிக்க வேண்டும். அழிகிற ஆத்துமாக்களுக்காக நீ ஜெபிக்க வேண்டும். இந்த உலகத்துக்காக நீ ஜெபிக்க வேண்டும். அப்படி நீ ஜெபிப்பாயானால் உன் சிறையிருப்பை மாற்றி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பாதுகாப்பார். ஏன் தெரியுமா?
இந்த அழிகிற இந்த தேசத்துக்காக ஜெபிக்க ஒரு கூட்டம் ஆத்துமாக்கள் தேவை. அதனால இயேசு நீ வருவாய் என்று அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அந்த காத்திருக்கிற ஆண்டவருக்கு முன்பதாக வந்து நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, எந்த தேசத்துக்காய் ஜெபிக்கணும் ஆண்டவரே, எந்த மக்களுக்காய் நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே, என்ன காரியத்துக்காய் ஜெபிக்கணும் ஆண்டவரே, நீ ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்துவார், உன் சிறையிருப்பை மாற்றுவார், உன் வேதனையை நீக்கி போடுவார், உன் வியாதியிலிருந்து விடுதலை தருவார். அந்த மரண போராட்டத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த ஆஸ்தி அழிவிலிருந்து, சொத்துக்கள் அழிவிலிருந்து கர்த்தர் உன்னை பாதுகாத்து 2 மடங்கு திருப்பி தருவார், திருப்பி தருவார். யோபு இயேசுவண்டையில் வந்து மறுபடியும் அவன் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே பிசாசுக்கு ஒரு நடுக்கம் உண்டானது, பிசாசுக்கு ஒரு பயம் உண்டானது. இந்த யோபை அவனால் தொட முடியவில்லை, அவனால் தொட முடியவில்லை. இவனுடைய ஜெபிக்க ஜெபிக்கத்தான் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் நம்மளை சுற்றி இருக்கிறதை பார்க்க முடியும். ஒரு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் ஒரு மனுஷனை சுற்றி இருக்கிறதை பார்க்க முடியும். அந்த சாத்தான் ஒருவனும் தொட முடியாது, பிசாசு ஒருவனும் தொட முடியாது. உங்களையும் ஆண்டவர் ஜெபிக்கும்படி அழைக்கிறார். ஜெபத்திலே உறுதியாயிருக்கும்படி அழைக்கிறார். ஜெபத்திலே தரித்திருக்கும்படி அழைக்கிறார். உங்க பிரச்சனை மாறும், உங்க போராட்டம் மாறும், உங்க கஷ்டம் மாறும், உங்க சிறையிருப்பு மாறும். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இயேசு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். யோபு 2 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டு மீண்டும் இந்த உலகத்தில் செல்வ சீமானாய் வாழ தேவன் கிருபை செய்தார். உங்களையும் அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை அப்படியே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த யோபுவை சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதித்தது போல எங்களை இந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். யோபுவை விடுவித்து அவனை ஆசீர்வதித்து மகிழ்ச்சிப்படுத்தின தேவன் எங்களையும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை அப்படி ஆசீர்வதிப்பீராக. இந்த மீடியா மூலமாய் பார்க்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இவர்களுடைய சிறையிருப்பை மாற்றுவீராக, இவர்களுடைய வேதனையை மாற்றுவீராக, இவர்களுடைய துக்கங்களை மாற்றுவீராக, இவர்களுடைய கடன்களை மாற்றுவீராக, எல்லா போராட்டங்களை மாற்றி ஜெயம் தருவீராக. யோபுவை 2 மடங்கு ஆசீர்வதித்தது போல இந்த பிள்ளைகளை 2 மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்தும். உம்முடைய நாம மகிமைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இயேசுவை இன்னும் அதிகமாய் தேடி நீங்க அவரோடு கூட வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுடைய முகவரி இந்த செய்திக்கு பின்னாடி அந்த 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 செய்தி இருக்கிறது, அதுக்கு பின்னாடி இருக்கிறது. நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அட்ரஸ் எல்லாம் வரும். எங்க பிரேயருக்கு வந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Okay, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.